கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அப்படி என்னங்க நடக்க போகிறது, ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்க போகிறது, எந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்த ராசிக்கு சரியில்லை, யார் கவனமாக இருக்கணும், எந்தெந்த இடங்கள் பாதிக்கப்பட போகிறது, எந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்க போகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு ஓவரால் ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் என்னென்னா ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா அடுத்த மாதம் மார்கழி. மார்கழி மாதம்னா உங்களுக்கு தெரியும், காலைல எல்லோரும் 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு சுவாமி வழிபாடு செய்கிறது, அதுலேயும் பெருமாள் வழிபாடு செய்கிறது, இதுக்காக ஒரு வருஷமாக காத்துன்னு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து பெரிய ஒரு சந்தோஷம். அதே மாதிரி ஐயப்பா சுவாமி பக்தர்கள் அவங்களும் வந்து சுவாமி வழிபாடு செய்கிறது பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கும் மேலே சொன்னால் இந்த ஒரு மாதத்தில் மிக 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 வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஒரு ராசிகள் அப்படின்னு சொன்னால் நம்பர் 1 Kumbham. ஏன்னா சனி சுக்கிரன் சுக்கிரன் சனி எந்த காம்பினேஷன் நடந்தாலும் பெரிய சக்ஸஸ். ஆக்சுவலாக சனி சுக்கிரன் பிரம்மாண்டமாக இருக்கும், அடுத்த மாதத்துல நடக்கும். இப்போது டில் டிசம்பர் வரைக்கும் அதுக்கான வேலைகள்லாம் ஆயோச்சித்தம், அதாவது ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது Kumbham, Thulam, அதே மாதிரி mithunam, இந்த 3 ராசிகளுக்குமே மிகப்பெரிய வெற்றிகள் கைகூடும், பெரிய சந்தோஷம் ஏற்படும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு காதல் கைகூடும், நிறைய அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய பலன், பெரிய சக்ஸஸ், தானாக நடக்கும், பெரிய கஷ்டப்படாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் எவைன்னு பார்த்தா அதில் ஏ கிளாஸில் இருக்கிறது Mesham, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Simmam, அதுக்கப்புறம் Dhanushu. இந்த 3 ராசிகளுக்குமே சூப்பராக இருக்குது. பெருசாக டென்ஷன் ஆகாமல் நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்ல பண வரவுகள், தீர்க்கமான வெற்றி, வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், அதன் மூலியமாக காரிய சித்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Viruchigam, அதுக்கப்புறம் Meenam, அந்த 2 ராசிகளுக்கும் மிக பிரம்மாண்டமான நல்ல விஷயங்கள் நடக்கும். என்ன இதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராஜகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு வக்கரம், செவ்வாய் வக்கரம், ஒரு ஃபர்ஸ்ட் வீக் எண்டு வரைக்குமே புதனும் வக்கரம், அதில் சூரியனும் சேர்ந்துருக்காரு, ப்ளஸ் சந்திரன் வந்து இணைவார். எப்போன்னு பார்த்தா ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு வீக் எண்டுலேருந்து செகண்ட் வீக் வரைக்கும் அதில் நிலச்சரிவுகள், நிலத்துக்கு அடியில் சுனாமி அப்படின்னா அது மாதிரி விஷயங்கள், பூகம்பங்கள், பயங்கர மழை, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவது, இது எல்லாம் நடக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் வெடிக்கிறது, அண்டர்லைன் கேபிள்ஸ்லாம் கட் ஆகிறது, பிரயாணிக்கக்கூடிய விமானங்கள்லாம் தடை ஏற்படுறது, சம்டைம்ஸ் வந்து விமானத்தில் கூட ஒரு டெக்னிக்கல் கிளிச் ஏற்படுறது, திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா செவ்வாய் வக்கரம், அதில் புதன் சூரியன் சேர்ந்துருக்கும், திரிகோணத்தில் ராகு, நினச்சி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ஸ்பெசிஃபிக்கலி ஃப்ரம் ஃபஸ்ட் வீக் எண்ட்லேருந்து செகண்ட் வீக் எண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் தேர்ட் வீக் எண்ட்லேருந்து ஃபோர்த் வீக் எண்டு வரைக்கும் கொஞ்சம் மழை பிரச்சனை மட்டும் இருக்கலாம். ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டத்தில் ராகு கிளம்பி மே மாதம் பெயர்ச்சி அடையிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து அந்நிய ஜாதி அந்நிய மொழி பேசக்கூடிய குருமார்களுக்கு கண்டிப்பாக கண்டங்கள் உண்டு, மத போதகர்களுக்கு கண்டம் உண்டு, ப்ளஸ் இயற்கை சூழல்கள் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி கோவில்களெல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய, அனாச்சாரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு மாதம் வந்து உங்களுக்கு சரியான வெற்றி கொடுக்கும். லாபஸ்தானம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணாமல் தானாக நடக்கிறது. லக்குங்கிறது 9ஆம் இடம். லக்குக்கு மீறி ஒன்று இருக்கா சார் அப்படின்னு கேட்டால் அது 11ஆம் இடம், லாபஸ்தானம். அப்போது வளர்ச்சி பார்க்கும்போது உச்சக்கட்ட வளர்ச்சி அடையக்கூடிய ராசிகள்னு சொன்னால் அது 3 தான் சொல்லியிருக்கேன். அதில் நம்பர் 1 நீங்கள் தான். ஸோ மேஷத்துக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய மாதம். தனப்பிராப்தம் கைகூடி வரும். நிறைய பேர் நட்பு மூலியமாக சந்தோஷம், நல்ல நட்பு, சந்தோஷமான சேர்க்கை, ஏகப்பட்ட வெற்றி வாய்ப்புகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்க கேட்க ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
அந்தளவுக்கு நிறைய சக்ஸஸ் கொடுக்கும். இன்னொன்று, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு சூரியன் வந்ததுக்கப்புறம் இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருது, பெரிய ஒரு சிவபெருமான் கோவில் எடுத்து கட்டக்கூடிய பிராப்தம், இல்லைன்னா சிவபெருமானுடைய கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய பிராப்தம், அப்பா பாட்டனார்கள் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பூஜைகள்லாம் நீங்கள் எடுத்து பண்ணக்கூடிய பிராப்தம். வீடு, நிலப்பரங்கள், வாகனங்களில் தான் மாற்றங்கள், தடைகள், வேணும்னே தகராறு ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துங்க. அம்மாவுடைய ஹெல்த்து கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 70, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலை அந்தஸ்துகள் அற்புதமாக இருக்கும். தொழில் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, என்ன பண்ணலாம்னு தெரியாமல் கஷ்டப்படுறவங்களுக்குலாம் இன்றைய நாள் இந்த ஒரு மாதத்தில் ஃபேமிலி தொழில் கண்டிப்பாக அமைஞ்சிரும். அந்த மாதிரி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட தொழில், பெரிய பெரிய நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் ஈஸியாக நடக்கும். பொருள் சேர்க்கை தாராளமாக இருக்கும். அதே மாதிரி காசு பணம் சம்மந்தப்பட்ட தடை தாமதங்கள் அகலும், நீங்கும். அதே மாதிரி எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் முடிக்க முடியாமல் கஷ்டப்படுறதுங்கிற கான்செப்டே இருக்காது. நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அதை முடிச்சிருவீங்க. அந்தளவுக்கு வெற்றியை கொடுக்கும். பலவிதமான எண்ணங்கள் கைகூடி வரும், மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஒரு ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் பார்த்துக்க வேண்டியது கழுத்து, கைகள், இளைய சகோதரன் சகோதரிகள், இவங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன சிக்கல்கள், தகராறுகள்லாம் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துங்க. தம்பி நல்லவன், அவன் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிலாம் தயவுசெய்து எடுத்துக்காதீங்க. என்னதான் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் நீங்கள் வேறு, அவர் வேறு, உங்கள் வயிறு வேறு, அவர் வயிறு வேறு. அதனால் இந்த ஒரு காலகட்டங்களில் நமக்கு நடக்கிறதே குரு வக்கரமாக இருக்குது. இன்னொன்று, 3ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம். ஸோ கண்டிப்பாக இளைய சகோதரன் சகோதரிகளில் கவனமாக இருக்கணும். அவர் வண்டி வாகனங்கள்லாம் கவனமாக போகணும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ஸோ ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஃபேமிலி அந்யோன்யம் இருக்கும். இரண்டாம் குழந்தை நல்லா படிப்பாக, பெரிய ஏற்றம் இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மருத்துவர்களுக்கு மிக யோகமான ஒரு காலகட்டம். ஏன்னா காலபுருஷனுக்கு அஷ்டமம்னா உங்கள் ராசி லக்னத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு புதன் போகிறார், அதுவே பெரிய ஒரு ஏற்றம். 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் சனி சுக்கிரன், சுக்கிரன் சனி எப்படி வேணால் சேரலாம். அப்படி பார்க்கும்பொழுது கண்டிப்பாக விமான பிரயாணம் ஏற்படும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு வருவீங்க. ஆடம்பரமான சுற்றுலா போயிட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு அடிவயிறு, கால் முட்டி, மறைவு பகுதிகளில் சில சில பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு அன்னெசரி அட்ராக்ஷன், அன்னெசரி அட்டென்ஷன் ரெண்டுமே ஏற்படும்.
சில பேர் பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும், அதை மட்டும் பார்த்துக்கணும். அம்மாவுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் நினைக்கிறது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இன்ஃபேக்ட் வியாபாரங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். வெளியூரில் வெளிநாட்டில் வேலை செய்கிறீங்க, நமக்கு பிஆர் கன்ஃபார்ம் ஆகுமா, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக நடக்கும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. நீங்கள் நினச்சது கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் எதையும் விடாமல் எடுத்து பண்ணால் போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் கொடுக்குறோம். மிகப்பெரிய யோகமான நல்ல பலன்கள் காத்துட்டுருக்கு. இந்த மாதம் முழுக்க முழுக்க அரங்கநாதரை மனசார வணங்குங்க, நினச்சது கைகூடும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரச்சனை ஆரம்பம். ஏன்னா செவ்வாய் ராசி லக்னத்தில் வக்கரம் பெற்றிருக்கு. டென்ஷனுங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. அம்மா மூலியமாக டென்ஷன், மூத்த பெண்மணிகள் மூலியமாக டென்ஷன், இருக்கிற நிலத்தின் மூலியமாக டென்ஷன், லைட்டாக பிபி ஷூட்டப் ஆகுது, திடீர்னு பிபி குறையிறது, இந்த மாதிரி தாறுமாறான விஷயங்கள். இது மாதிரி ஸ்கின் உபாதைகள் நடக்கும். கம்யூனிகேஷனில் நிறைய தடை தாமதங்கள் கொடுக்கும். படிப்பில் மந்தத்தன்மை கொடுக்கும். இதெல்லாம் லக்னத்தில் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயினால் ஏற்படுறது, நீச்சம் பெற்றக்கூடிய செவ்வாய். அதே மாதிரி நண்பர்களை நம்ம நம்பவே முடியாது. இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் நல்லவன் நினச்சிங்களோ அது இன்னொன்று சனி சுக்கிரன் அஷ்டமத்தில் வர கனெக்ட் ஆகுது. அதனால் ஃபேமிலி லைஃப்பில் சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் கொடுக்கும், கவனம் தேவை. சரி, என்ன சார் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் வேலை நிரந்தரமாக இருக்கும். வேலை இல்லாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்கும். வெளியூரில் வேலை கிடைக்கும், சில பேருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். யாரெல்லாம் ஆசிரியர்களாக இருக்கீங்களோ, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸாக இருக்கீங்களோ, அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த ஒரு காலகட்டங்களில் பெண்டை கழட்டும் வேலை, அஷ்டமத்தில் வேலை சுக்கிரனும் போய் சேர்ந்துட்டார். ஸோ அதனால் வேலை மட்டும் கிடையாது, நிறைய பேர் உங்களை வந்து வச்சு செய்வாங்க. இன்ஃபேக்ட் அது பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கஷ்டப்படப்பட நீங்கள் விராட் கோலி மாதிரி, விராட் கோலி வந்து ப்ரெஷர் இருந்தால் தான் 100 அடிப்பாராமா, இல்லைன்னா அடிக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு மாதம் முழுக்க முழுக்க இருக்க போகிறது. இந்த மாதிரிலாம் செவ்வாய் வக்கரம், அதே மாதிரி புதன் வக்கரம், குரு வக்கரம் இப்படிலாம் இருக்கும் பொழுது முடிஞ்சளவுக்கு ராமபிரான வழிபாடு பண்ணுங்கள். எப்படி அணில் ராமருக்கு உதவிகரமாக இருந்ததோ அந்த மாதிரி நீங்கள் ராமரை வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் நினைக்காத ஒரு மனுஷன், அவன் ஒரு சின்ன மனுஷனாக இருப்பான், புட்டி மனுஷனாக இருப்பான், அவன் உங்களுக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாக மாறுவான். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். சந்தோஷம்னு சொன்னால் ஆவரேஜ் 60, பொருளாதார ஏற்றம் சொன்னால் 80. ராமபிரான் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பசங்களுக்கு பெரிய யோகம். ஆண் குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய யோகம், மன திருப்தி, பெரிய சந்தோஷம், எடுத்த காரியங்கள் வெற்றி பெறுவது. வாழ்க்கை துணையோட மண்டை இடி, சனி சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்துட்டுனாவே ஃபேமிலி லைஃப்பில் பிரச்சனை கொடுக்கும். நிறைய பேருக்கு தேவையில்லாத பெரிய, அதாவது தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத இன்ட்ரெஸ்ட்டு இதெல்லாம் வரும். அதுவும் பிரத்தியார் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள், அவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே விடாமல் பார்த்துக்கங்க. இந்த ஒரு மாதம் முழுக்க முழுக்க அதை பார்த்துக்கணும். அதுவும் பெண்ணை வீட்டுக்குள்ளே விடக்கூடாது.
நீங்கள் லேடிஸாகவே இருந்தாலும் தயவுசெய்து உங்கள் ஃப்ரெண்டை வீட்டுக்குள்ளே விடாதீங்க, அதனாலே பெரிய ஒரு பிரச்சனை கொடுத்துரும், அது பார்த்துங்க. அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்தை சூரியக்கும் பொழுது Simmam த்தில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அரசாங்க உத்தியோகிகளுக்கு நல்லாயிருக்கும். அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூவராக சுவாமி வழிபாடு இந்த மாதம் முழுக்க முழுக்க பண்ணிங்கன்னா போகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே சூப்பராக நடக்கும். விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருக்குது. திடீர்னு லோ சுகர் ஆகிறது, திடீர்னு அந்த பிபி டவுன் ஆகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. இரவு நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பேசாதீங்க. தேவையில்லாத விஷயங்களை பற்றி இந்த ஒரு மாதம் கொஞ்சம் பேசாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும். சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 90. பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, நிறுவனங்கள், வாகனங்கள்லாம் கண்டிப்பாக அமையும். கோவில்கள்லாம் நீங்கள் போயிட்டு வருவீங்க. பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் வந்து நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். யார் பகையாக இருக்காங்களோ அவங்க வந்து உங்ககிட்ட சரணாகதி அடையக்கூடிய பிராப்தம். ஏன்னா சுக்கிரன் சனி சேர்க்கை பொதுவாக காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தங்கள் கொடுக்கலாம். சில பேர் கடன் வாங்கணும்னு எண்ணம் கொடுக்கும். சில பேர் புதுசாக எப்படி சொல்லலாம், TV, fridge, electrical, washing machine இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றுற மாதிரி, பெரிய பெரிய சோஃபா செட்லாம் மாற்றுற மாதிரி, இல்லை வண்டி வாகனங்கள் மாற்றுற மாதிரி இப்படிலாம் கண்டிப்பாக நடக்கும். அது மாதிரி நிறையா, அதாவது வெளியே போய் சாப்பிட்றதுங்கிறது கொஞ்சம் அதிகமாகும். சுக்கிரன் சனி சேரும் பொழுது ஹோட்டலில் சாப்பிட்ற கான்செப்ட்லாம் கொஞ்சம் அதிகமாகும். நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் வீட்டிலே சமைச்சு சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ராசி லக்னத்துலேருந்து கேது வெளியே போகிற வரைக்கும் தயவுசெய்து ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, அவ்வளோதான். லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கு. பழைய ஃப்ரெண்டு, பழைய நட்பு இவங்கெல்லாம் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மூலியமாக நடக்கிற விஷயங்கள் நல்லதாக கெட்டதாங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஆனால் நிறைய பேருக்கு, அதாவது சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, சைபர் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு, ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். Kanni க்கு நல்லா பணம் வருங்க. மூணாம் இடத்துல புதன் உட்காந்துருக்காரு. யோகாசனத்தில் இன்ட்ரெஸ்ட் வரும், உடம்பு நம்ம ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்லாம் வரும். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கமிங் டு Thulam ராசி அல்ல Thulam லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு என்னங்க நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, காதல் கைகூடும், இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், கலை உலகத்தில் இருக்கவங்களுக்கு சூப்பராக இருக்கும், பணம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் சேர்ந்து வரும் அப்படி வேணால் சொல்லலாம். ஆமாம், இரண்டாம் இடத்துல புதன், குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு பிரச்சனையே கிடையாது, நல்ல பணம் காசு வரும். ஸ்கின் உபாதைகள் ஒரு சில பேருக்கு வரும், அது பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஒரு நட்பு, ஒரு நண்பர் அவர் மூலியமாக ஒரு பெரிய ஒரு பணம் வருவது, பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வர்றது. எந்த விஷயத்தையுமே உங்களால் பண்ண முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. தாராளமாக இறங்கி பண்ணுவீங்க, அந்தளவுக்கு பெரிய ஒரு சக்ஸஸ் இருக்கும். ஸோ இன்ஃபேக்ட் இந்த ஒரு மாதம் 2ஆம் இடத்துல புதன் உட்காந்துருக்கிறது உங்களுக்கு ஏற்றம், 3ஆம் இடத்துல சூரியன் உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறது ஓரளவுக்கு நல்லது, 6ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்கிறது ருணம் ரோகம் சத்ரு எதிரிகளே கிடையாது. எப்படி கூட்டி கழிச்சு பொசிஷன் பண்ணாலும் நல்லது. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் விரயஸ்தானத்தில் கேது உட்காந்துருக்கிறது பிரச்சனை, 10ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறது பிரச்சனை. ஸோ என்ன நடக்கும்? வேலைகளில் தேவையில்லாத தகராறுகள், வேலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கால் முட்டியில் சராய்ப்பு, வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடந்துங்க. Water delivery boys, food delivery boys, இல்லைன்னா வந்து யாரெல்லாம் சிலிண்டர் கொண்டு வந்து போடுறாங்களோ அவங்ககிட்டலாம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. இன்னொன்று, விரயஸ்தானத்தில் கேது இருக்கும்போது கொஞ்சம் மறைமுகமான பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ராசிநாதன் சுக்கிரன் போய் பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. இதோட அதிர்ஷ்டம் என்ன இருக்குது? பஞ்சமஸ்தானம்னா மிகப்பெரிய வெற்றி. அதாவது லக்னம்ங்கிறது 50, பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியம்னா 100, பாக்யஸ்தானம்னா 150. இதெல்லாம் மார்க்ஸ். அப்படி பார்க்கும்பொழுது இந்த டைமில் நீங்கள் போட்ட வருமானத்துக்கு போட்ட முதலீடுக்கு டபுளாக வருமானம் கிடைக்கும். மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். அரங்கநாதரை மட்டும் மனசார வணங்க. சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி 75% சூப்பராக இருக்கும். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான ஒரு டைம் பீரியட். பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்கிறது. ஸோ பேசிக்கலி கடல் கடந்த பிரயாணம், கடல் கடந்த விஷயங்களில் தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நிவர்த்திடும். அதே மாதிரி நிறைய பேருக்கு போன ஒரு டைம் பீரியடில் இது மாதிரி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வேண்டாம்னு விட்டுருந்தீங்கன்னா அது இப்போ நடக்கும். அதே மாதிரி இந்த ஒரு காலகட்டங்களில் கால் தொடை, அதே மாதிரி கால் முட்டி சம்மந்தப்பட்ட உபாதைகள், வீட்டில் ஃபேமிலிக்குள்ளே அண்ணன் தம்பி சகோதரர்கள் மூலியமாக பிரச்சனைகள், அப்பாவுடைய ஹெல்த்தில் ஆரோக்கியம் கவனமாக இருக்கிறது. இது மட்டும் பார்த்துட்டா போகிறோம், வேறு எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா லக்னம் அல்லது ராசியில் புதன் திக்பலத்தில் உட்காந்துருக்காரு. யார் எங்கேருந்து ஷூட் பண்ணாலும் நான் ரெடிடா வாடா அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருப்பீங்க. ஸோ பேசிக்கலி விருச்சிகத்துக்கெல்லாம் ஏ கிளாஸாக இருக்கும். பெரிய பெரிய மேடைகள், பெரிய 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 ஷோஸு, இல்லை பெரிய பெரிய நபர்கள், இவங்கெல்லாம் சந்திக்கிற மாதிரிலாம் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். அதாவது என்ன சொல்கிறது, மாலைகள் விழுகும்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. 4ஆம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்ந்துருக்கு. அதனால் ஹெல்த்து, டிசிப்ளின் இது ரெண்டும் பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் பிரயோஜனம் இல்லாத சண்டைகள், பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகள் இதெல்லாம் விட்டுருங்க. 2ஆம் இடத்துல சூரியன் சூப்பராக உட்காந்துருக்கார். நீங்கள் என்ன பேசுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். மிகப்பெரிய வெற்றியை குவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் நினச்சிங்கன்னா போதும்.
அது நடந்துடும். ஸோ ரெண்டாவது என்னென்னா, 7ஆம் இடத்துல குரு வக்கரம் பெற்றிருக்காரு. ஸோ வாழ்க்கை துணைக்கு ஏற்படக்கூடிய ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, தேவையில்லான்னு இருக்குது. இது மூலியமாக இருக்கும், இது முன்னாடி இருக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ திங்ஸ் are good அப்படின்னு பார்த்துக்கலாம். சரி, இப்போ என்ன பண்ணணும்? லக்னம் அல்லது ராசியில் புதன் இருக்கும் பொழுது எழுத்து, ஓவியம், கலைத்துறை, பேச்சுத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் எரர், தப்பு தப்பாக கம்யூனிகேஷன் ஆகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்காது. ஸோ அது ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்குது. ஸோ Viruchigam த்துக்கு பொறுத்த வரைக்கும் நரசிம்மரை மனசார வணங்கணும், அவ்வளோதான். சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, இந்த டிசம்பர் மாதம் முழுக்க முழுக்க ஏ கிளாஸாக இருக்கும். பணத்துக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். மொபைல்லாம் வாங்குறது, விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். சந்தோஷம்னா 75, பொருளாதார 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை. Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னம் அல்லது ராசியிலேயே பெரிய ஒரு ராஜகிரகம், அரச கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் உட்காந்துருக்கு. பெரிய ஏற்றம் தான், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. யாரெல்லாம் வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கீங்களோ பெரிய ஏற்றம். Food delivery boys, car drivers, cab drivers, அப்புறம் ஆடம்பரமான, அதாவது என்ன சொல்கிறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். 4ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்கு. செஸ்ட்டு, லங்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ராகு, புதன், சனி, செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்கிறது. ஸோ Dhanushu ல பிறந்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கொலஸ்ட்ரால் செக் பண்ணிக்கிறது நல்லது. ரேஸ்தானத்தில் புதன் உட்காந்துருக்கார். ரேஸ்தானத்தில் புதன் உட்காந்துருந்தாருன்னா நண்பர் மூலியமாக, நட்பு மூலியமாக, காதல் காதலி மூலியமாக கண்டிப்பாக விரயங்கள் ஏற்படலாம். படிப்புக்காக விரயங்கள், படுக்கைக்காக விரயங்கள், பெட்டெல்லாம் மாற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நடக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்கிறது. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படும். வயிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். பட் இன் ரியாலிட்டி என்ன சார் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், 3ஆம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்றது, லக்னத்தில் ராசியிலேயே சூரியன் உட்காந்துருக்கிறது பயங்கரமான சக்ஸஸ் கொடுக்கும். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் போய் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுலாம் கிடையாது. மற்றவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுங்கிறது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. ஸோ சந்தோஷம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 80% நல்லாயிருக்கு. பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 90% நல்லாயிருக்கு. என்ன பண்ணலாம்? சிவபெருமான மனசார வணங்குங்க, பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய லாபம், நட்பின் மூலியமாக லாபம், காதல் மூலியமாக லாபம், காதலி மூலியமாக லாபம், தனப்பிராப்தம் அற்புதமாக இருக்கும். ப்ரமோஷன் வரும். சில பேருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன், எதிர்பாராத நட்பு, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். 2ஆம் இடத்துல சுக்கிரன் சனி, பணங்காசுக்கு பிரச்சனையே கிடையாது. நகை வாங்குவீங்க. லேடிஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் கவனமாக புரிஞ்சுக்கங்க. யாரெல்லாம் நகை அடகு வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி நகை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். குடும்பத்தில் பெரிய ஒரு பணம் எங்கேயாவது வெளியே கொடுத்துருந்தீங்கன்னா அது திரும்பி வரும்.
இன்னொன்று, விரயஸ்தானத்தில் சூரியன் உட்காந்துருக்கு. கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் பண்ணுற மாதிரி வரும். காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு, தூர பிரயாணமாக இருக்கும். 3ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்கு. மனசில் சின்ன சின்ன சங்கடங்கள் அசௌகரியங்கள்லாம் இருந்தாலும் நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டங்கிறது உங்களுக்கு நல்லாயிருக்கு. வாழ்க்கை துணையோட ஹெல்த் மட்டும் பார்த்துங்க. யாருக்கெல்லாம் வெரிகோஸ் வெயின் இருக்கோ, நரம்புகள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கோ, ஸ்கின் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கோ, அது மாதிரி லோ பிபி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோ, முடி பிரச்சனை இருக்கோ, அதெல்லாம் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. அலோபீசியா அப்படின்னு ஒரு வியாதி இருக்குது. அப்போல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ பேசிக்கலி மகரத்துக்கு துட்டுக்கு பிரச்சனை கிடையாது. துட்டு தண்டியே கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்தோஷங்கிறது ஆல்மோஸ்ட் 75, பொருளாதார ஏற்றம் 80. என்ன பண்ணணும்? விஜயலட்சுமி வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பா மூலியமாக லாபம், மூத்தவங்க மூலியமாக லாபம், மூத்த பையன் மூலியமாக லாபம், கவர்மெண்ட் மூலியமாக லாபம், அரசியல்வாதி மூலியமாக லாபம், மேல் அதிகாரிகள் மூலியமாக லாபம், அடிச்சுதான் சிக்ஸருங்கிற மாதிரி எல்லாமே லாபம் தாங்க. சரி, தொழில் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். தொழில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் தொழில் சம்பந்தப்பட்ட பாதிப்புல கிடையாது. ஏ கிளாஸ் செம்மையாக இருக்கும். எல்லாத்துலேயுமே டபுள் டபுளாக நடக்கும். எதுவுமே நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. சூப்பராக இருக்கும். என்ன பார்த்துக்கணும்? வாய் பார்த்துக்கணும், பேச்சை பார்த்துக்கணும். யாரையும் வந்து வேண்டா வெறுப்பாக இது பண்ணக்கூடாது. கடனில் போய் மாட்டக்கூடாது. ஏன்னா செவ்வாய் வக்கரம், சந்திரன் வீட்டில் தான் ஆட்டோமேட்டிக்காக கடனில் போய் மாட்டுற மாதிரி வரும். கல்வி கடன், வீட்டுக்கடன், லேபர் இஷ்யூஸ், அவர் கூட யாராவது வேலை செய்கிறாங்கன்னா அவங்களோட பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நினச்சதெல்லாம் ஏ கிளாஸாக நடக்கும். ஸோ மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் கும்பத்துக்கு அற்புதமாக இருக்குன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஸோ பெண்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன அவசரப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறது 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மீனத்துக்கு எப்படி இருக்குது சார்? மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லோ பிபி ஆகும். டக்குன்னு பிபி ஷூட்டப் ஆகும். பசங்களோட ஹெல்த்து கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த ராகு செவ்வாய் வக்கரம் விடுறது, புதன் கனெக்ட் ஆகுறது அப்படிலாம் பார்க்கும்பொழுது உடம்புல வந்து ரேஷஸ், ஸ்கின் உபாதைகள், அதே மாதிரி ஜுரம் வர்றது, சில பேருக்கு இந்த மூச்சுத்திணறல் இல்லைன்னா தலை ஃபுல்லாக நீர் கோத்துக்கும்ல, அந்த மாதிரி ட்ரபிள், சில பேருக்கு ஸ்கின், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நல்லது என்ன நடக்கும்? வேலை சூப்பராக இருக்கும். வேலைக்குன்னு போயிட்டிங்கன்னா நீங்கள் வேலைக்காரன் ஏ கிளாஸாக நிற்பீங்க. ஆனால் யாரு கூடயும் சேர மாட்டீங்க. இல்லைன்னா நம்மளை ஒதுக்குற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டும் ஒன்று தான். அதாவது நம்மளை யாரு கூடயும் சேராமல் இருக்கிறது, இல்லைன்னா மற்றவன் நம்ம ஒதுக்கிறது, ரெண்டுமே ஐடியாலஜிக்கலி ஒன்று. யார் யாருக்கு எப்படி எப்படி நடக்குதோ அது அப்படி எப்படி தான் நடக்கும். ஸோ இந்த ஒரு வாரத்தில் செலவுகள் நிறையா இருக்கும். ஒரு பெண் வந்து உங்களை பயங்கரமாக கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இது ரொம்ப நல்லதுங்க, அவங்க சொல் பேச்சு கேட்குற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் பாருங்கள். பணத்தை கோட்டை விட்டாமல் இருந்தால் சரி. மீனத்தை பொறுத்தவரைக்கும் வேறு எந்த பாதிப்பும் கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் தொழில் நல்லா இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் நல்லாயிருக்கும், துட்டு நல்லா வரும், நீங்கள் நினச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ பேசிக்கலி இந்த காலகட்டம்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் நடக்கும். ஸோ மிகப்பெரிய ஆனந்தம், சந்தோஷம் எல்லாமே நல்லாயிருக்கு. வயிறு உபாதைகள் பார்த்துக்குங்க, செலவுகள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளே பிரத்தியாரை மட்டும் தயவுசெய்து உள்ளே விடாதீங்க. மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ வீட்டில் பெரியவங்களாகட்டும், அதேமாதிரி எந்த விஷயத்தையுமே வந்து உங்களால் செயல்படுத்த முடியாதுங்கிறது கிடையாது. வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோகம், வியாபாரம், பயணம் எல்லாம் சிறந்து விழும். ஸோ சந்தோஷம்னா என்பது பொருளாதார 95. யாரை வழிபாடு செய்ய வேண்டும்? பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாந்திரம் ஆரஞ்சு நிறம். சரி, இந்த மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். திருப்பாவை, திருவெம்பாவை, இது ரெண்டையும் ஒரு ஒரு பாசுரத்தையும் கண்டிப்பாக வீட்டில் படிக்கணும். படிக்க படிக்க வீட்டில் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோட எல்லாமே உங்களுக்கு கைகூட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.